விருதுநகர் இந்த பெயரின் வரலாற்றுக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம் இருக்கின்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பல ராஜ்யங்களில் மற்போர் செய்து பல விருதுகளை பெற்ற மல்யுத்த வீரன் இந்த பகுதிக்கு வந்தான். இந்த பகுதியில் என்னை வெல்ல யாரேனும் உள்ளனரா என்று சவால் விடுத்தான். அவனது சவாலை ஏற்று இந்த பகுதியை சார்ந்த ஒருவர் அவனுடன் சண்டையிட்டு வெற்றி கொண்டார். மல்யுத்த வீரன் தோல்வியுற்றதால் அவனிடம் இருந்த அனைத்து விருதுகளும் வெட்டப்பட்டு அந்த திடலில் எரியப்பட்டது. அவனது விருதுகள் வெட்டப்பட்டதால் இந்த பகுதிக்கு விருதுகள் வெட்டி என்று பெயர் வந்தது. பின்பு இந்த ஊர் விருதுகால் வெட்டி, விருது வெட்டி, விருது வெற்றி என்றும் அழைக்கப்பட்டது. அதற்கு பிறகு பண்டைய காலத்தில் மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பாண்டியர்களின் ஆட்சி பகுதியாகவே இந்த ஊர் பல காலம் இருந்து வந்துள்ளது. பின்பு பதினாறாம் நூற்றாண்டில் இந்த பகுதி மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பிற்கால பாண்டியர்களின் ஆட்சி பகுதியாக இருந்தது. அப்போது இந்த ஊர் விருது வெட்டி என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. பின்பு காலப்போக்கில் விருதுபட்டி என்றும் அழைக்கப்பட்டது. பின்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த விருதுப்பட்டியில் பெருமளவில் வர்த்தகம் நடைபெற்றது. அந்த வர்த்தகம் மற்றும் வியாபாரத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நகராட்சியாக உருவாக்கப்பட்டு விருதுபட்டி என்ற பெயர் விருதுநகர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தற்போது அனைவராலும் இந்த ஊர் விருதுநகர் என்று பெருமையுடன் அழைக்கப்படுகிறது.